அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பிரார்த்தனையின் ஒழுங்குகள் தொடர் காணொலியில் பாகம் 15, அல்லாஹுவின் திருப்தியை நாடியே நாம் நற்செயல்கள் புரிய வேண்டும் என்பதற்கு ஆதாரமான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு நபிமொழி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் நடந்த ஒரு செய்தியை நமக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகிறார்கள். தெளிவாக இந்த செய்தியை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களில் 3 பேர் நடந்து கொண்டிருந்த ஒரு பிரயாணத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென்று மழை பிடித்து கொண்டது. அப்போது அவர்கள் ஒதுங்குவதற்காக ஒரு மலை குகையை நோக்கி போனார்கள். அவர்கள் அந்த மலை குகைக்குள் நுழைந்தவுடனே மலையிலிருந்து மேல் பகுதியிலிருந்து உருண்டு வந்த ஒரு கற்பாறை அந்த குகையுடைய வாசலை அடைத்து விடுகிறது. அவர்கள் வெளியே வர முடியாமல் திணறுகிறார்கள். அவர்கள் மூவரும் அப்போது ஒரு ஆலோசனை செய்கிறார்கள், என்ன செய்யலாம் அப்படின்னு. நாம அல்லாஹ்வுக்காக மாத்திரமே, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அவனுக்காக மாத்திரமே சில காரியங்கள் நம்ம செஞ்சிருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட சில காரியங்களை நாம் அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து அவனிடம் நாம் பிரார்த்தனை செய்வோம், அவனிடம் அல்லாஹ்விடம் துவா செய்வோம். இதிலிருந்து அல்லாஹ் நமக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி தருவான் என்று அவங்க 3 பேருமே ஒரு மசூரா பண்ணி கலந்து ஆலோசித்து அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்படி நம்ம அவங்க பேசிக்கொண்ட விதத்தின்படி முதல்ல ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, இறைவா, எனக்கு முதிர்ந்த ரொம்ப வயசான தாய் தந்தை 2 பேரும் இருந்தாங்க, எனக்கு சிறு குழந்தைகளும் மனைவியும் இருந்தது.
அவர்கள் அனைவரையும் பராமரிப்பதற்காக நான் ஆடுகளை மேய்ப்பேன். அந்த காலத்தில் ஆடு மேய்ச்சி தான் அதிலிருந்து பால் கறந்துட்டு வந்து அந்த இறைச்சி அப்படித்தானே உண்டு வாழ்ந்து வந்தாங்க. அதுதான் முக்கியமான ஒரு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் வேட்டையாடி வந்து அதை தான் சாப்பிடுவாங்க. இறைச்சி தண்ணி, அதை தவிர அவங்களுடைய உணவு இல்லை. அதோடைய கண்டினியூவேஷன் தான் அது. அப்படி இருக்கும்போது நான் வந்து ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த இலைகளை புற்பூண்டுகளை தேடி ரொம்ப தொலைவில் போயிட்டேன். அதனால் நான் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இரவு ஆயிடுச்சு. அப்படி நான் வீட்டுக்கு வரும்போது என்னுடைய தாயும் தந்தையும் உறங்கி விட்டார்கள். லேட் ஆயிடுச்சுல, அதனால் அவங்க தூங்கிட்டாங்க சாப்பிடாமல. அப்போ நான் கறந்துட்டு வந்த அந்த பாலை தினமும் என் தாய் தந்தைக்கு கொடுத்த பிற்பாடு தான் நானும் எனது மனைவி மக்களும் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது இன்று ரொம்ப லேட்டாகிவிட்டதால் என் தாய் தந்தை உறங்கிவிட்டார்கள். அதனால் அவர்களுடைய தலைமாட்டிலேயே நான் எந்திரிக்கிட்டு உட்காந்துருக்கேன். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விட எனக்கு மனம் விரும்பலை. என் குழந்தைகள் மனைவி மக்கள்லாம் பசியால் வாடுறாங்க. இருந்த போதிலும் உனக்காகத்தான் நாங்கள் யாருமே சாப்பிடாம அவர்கள் அதிகாலை நேரத்தில் தான் எந்திரிச்சாங்க. அதன் பிறகு அவங்கள முதல்ல சாப்பிட சொல்லிட்டு தான் பிறகு நாங்கள் சாப்பிட்டோம். இந்த காரியம் உனக்காக, நீ திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியத்தை நான் செஞ்சேன். அது உண்மையாக இருந்தால் இந்த ஆபத்திலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை காட்டு என்று அவர் அல்லாஹ்விடம் முறையிடுகிறார். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து கொண்டு அந்த அடைத்திருந்த கற்பாறையை மூன்றில் ஒரு பகுதி விலக்கி கொடுக்குறான் அல்லாஹ். இதை அவர்கள் குகைக்குள்ளவர்கள் என்ன பண்ணுறாங்க, வெளியில் கொஞ்சம் வெளிச்சத்தையும் காற்று வர மாதிரி உள்ள நிலைமைக்கு வந்திருக்கு. ஆனால் அவர்கள் வெளியேற முடியாது யாரும், அந்த அளவுக்கு கொஞ்சம் வழி கிடைச்சிருக்கு. அடுத்து இரண்டாம் அவர், அவங்க 3 பேரில் மொத்தம் ரெண்டாவது அவர் சொல்றாரு, இறைவா, எனக்கு என் தந்தையின் சகோதரருடைய புதல்வி ஒரு பெண் இருந்தாள். பெண்களை ஆண்கள் நேசிப்பதிலேயே மிகவும் அழகாக அவளை நான் நேசித்தேன். ரொம்ப நேசித்தேன் அவளை. ஒரு நாள் அவளிடம் அவளை எனக்கு கேட்டேன். அவளை அடைவதற்கு முயற்சி செய்தேன். நான் அவளிடம் 100 பொற்காசுகள் கொண்டு வந்தாலே தவிர உனக்கு நான் இணங்க முடியாது என்று அவள் மறுத்துவிட்டாள். நான் அதற்காக பல முயற்சிகள் செய்து அந்த 100 பொற்காசுகளை சேகரித்து அவளிடம் கொண்டு வந்தேன். அவளை அடைவதற்கு அவளுடைய 2 கால்களுக்கு இடையே நான் அமர்ந்த போது அவள் ஒரு வார்த்தை சொன்னாள். என்ன வார்த்தை? அல்லாவின் அடிமையே, அல்லாவின் அடியானே, அல்லாவுக்கு அஞ்சிக்கொள். அந்த பொண்ணு ஒரு வார்த்தை இந்த ஆள்கிட்ட சொல்லுது, அல்லாவுக்கு அஞ்சிக்கொள், முத்திரையை அதற்குரிய சட்டபூர்வமாக உரிமையான திருமணம் இல்லாமல் திறக்காதே என்று சொன்னார். அவளை அடைவதற்கு தவறான முறையில் என்னை நீ அடைவதற்கு முயற்சி செய்யாதே, என்னை திருமணம் செய்து கொண்டு அப்புறம் இதை நீ ஆகமானதை ஆக்கிக்க, அல்லாஹுக்கு அஞ்சு கொள் என்று சொன்னார். உடனே நான் அவளை விட்டுவிட்டு எழுந்து விட்டேன். அவளை நான் ஒன்றுமே செய்யலை. இறைவா, இதை நான் உன் திருப்தியை பெற விரும்பித்தான் செய்தேன். உன் திருப்தியை பெறுவதற்காகத்தான் நான் செய்தேன் என்று நீ கருதினால் இந்த கற்பாறை எங்களுக்காக இன்னும் சற்று அகற்றுவாயாக, விலைக்கு வழி தருவாயாக என்று கேட்கிறார். அதற்கு அல்லாஹ் அந்த செயலை அங்கீகரித்து கொண்டு அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த கற்பாறையை விலக்கி தருகிறார். அதுக்கு அடுத்து மூன்றாம் அவரும் இறைவன்ட்டு பிரார்த்திக்கிறார். என்ன இறைவா, நான் ஒரு பரக் அளவு நெல்லை கூலியாக நிர்ணயித்து ஒரு கூலியால் ஒருவரை நியமித்து வேலைக்கு அமர்த்தினேன். அவர் தனது வேலையை முடித்தவுடனே என்னுடைய உரிமையை, அதாவது கூலியை கொடு என்று கேட்டார். நான் அவர்கிட்ட பேசி நிர்ணயித்தபடி அவரின் உரிமையை, கூலியை அவர் முன்வைத்தேன். அதை அவர் பெற்றுக்கொள்ளாமலேயே என்னிடம் விட்டுவிட்டு சென்று விட்டார். பின்னர் நான் அதை நிலத்தில் விதைத்து தொடர்ந்து விவசாயம் செய்து வந்து அதில் கிடைத்த வருவாயிலிருந்து பல மாடுகளையும் ஆடுகளையும் அவருக்கான இடையர்களையும் நான் சேகரித்து விட்டேன். ரொம்ப காலம் ஆயிடுச்சு போட்டிருக்கு. அதை அந்த மூலாதாரத்தை கொண்டு அதை பன்மடமாக பெருக்கி பெரிய ஒரு பண்ணையாக ஆக்கிவிட்டார். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் அவர் என்னிடம் வந்து, அல்லாவுக்கு அஞ்சு கொள். யார் வந்தவர் சொல்றாரு, அல்லாவுக்கு அஞ்சு கொள்ளுங்கள், எனக்கு அநியாயம் செய்யாதீர்கள், என்னுடைய உரிமையை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார். அதற்கு நான் அந்த மாடுகளிடம் அவற்றின் இடையர்களிடமும் நீ செல், ஒரு பண்ணையை, பெரிய பண்ணையவே காட்டி அதை மேய்த்து பராமரித்திருக்கக்கூடிய ஒரு இடையன் அங்கே போய் அதை நீ எடுத்துக்கொள்ளு அப்படின்னு சொல்கிறார். கையை காட்டி அந்த இருக்கு பாரு, அதை போய் எல்லாத்தையும் எடுத்துக்க அப்படிங்கிறாரு. அதற்கு வந்த மனிதர் என்ன சொல்றாரு? அல்லாவுக்கு அஞ்சுக்கொள். மீண்டும் சொல்றாரு, அல்லாவை அஞ்சுக்கொள், இத்தகுல்லா, என்னை பரிகாசம் செய்யாத, கேவலப்படுத்தாத, கிண்டல் செய்யாத. என்ன அவருக்கு என்ன புரியுதுன்னு கேட்டால், பெரிய ஒரு இதையே எடுத்துக்கொள், அப்படியே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சொன்னால் அவருக்கு ஏதோ கிண்டல் பண்ணுற மாதிரி, கேலி செய்கிற மாதிரி தெரியுது. அதனால் என்னை கிண்டல் செய்யாத அப்படிங்கிறாரு. உடனே இந்த மனிதர், நான் உன்னை பரிகாசம் கிண்டல்லாம் செய்யலப்பா, இந்த மாடுகளையும் இடையர்களையும் நீயே எடுத்துக்கொள் என்று சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவர் அதை ஓட்டிக்கொண்டு போனார். இறைவா, நான் இந்த நற்செயலை உன் திருப்தியை பெற விரும்பியே செய்தேன், உன் திருப்தியை பெற விரும்பித்தான் செய்தேன் என்று நீ ஒத்துக்கொண்டால் மீதமுள்ள இந்த மலையின் வாசலை எங்களுக்கு முழுமையாக அகற்றிவிட்டு வழி தருவாயாக என்று பிரார்த்திக்கிறார். அதை கேட்டவுடன் அல்லாஹ் அந்த கற்பாறையை அவர்களை விட்டு முழுமையாக அகற்றிவிட்டான். அவங்களுக்கு வழி கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ இந்த செய்தி முழுமையாக நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் புகாரில் 5974வது ஹதீஸில் பாருங்கள். இப்போ இதை எதற்காக இந்த செய்தியை உங்கள் கவனத்திற்கு ஆதாரத்துடன் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால், நம்மள பல பேர் நல்ல காரியங்கள் என்று பலவிதமான காரியங்களை நம்ம செய்கிறோம். அந்த காரியங்கள் நமக்கு நன்மை தரக்கூடியதாக எப்போது அமையும் என்பதை அழகான ஒரு வழிமுறையை ஒரு கதை சொல்வதின் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு நற்காரியங்கள் நற்செயல்கள் நாம் செய்தாலும் அது அல்லாவின் திருப்தியை பெற வேண்டும் என்றுதான் இருக்க வேண்டும். அதுக்கு மாற்றமாக எத்தனையோ காரணங்களுக்காக மக்கள் இந்த உலகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதோடைய வாடை கூட நம்மில் வீசிவிடக்கூடாது. நம்முடைய நல்ல அமல்கள் தூய்மையாக அல்லாவுக்காக மட்டும்தான், அவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்று நம்முடைய உள்ளத்தில் அது இருக்க வேண்டும்.
அப்போ நம்ம உள்ளம் எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்வதாக இருந்தாலும் நம்முடைய உள்ளம் எதை அடிப்படையாக கொண்டிருப்பதை என்று பார்த்து தான் அல்லாஹ் நன்மை தரான் இல்லையா? அந்த அடிப்படையில் உலகத்தில் எதற்காகெல்லாம் மக்கள் நன்மையான காரியம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் வழங்கிய அந்த பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் நாசமாக்குகிறார்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து, எந்த ஒரு காரியத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காக செய்கிறீர்கள் என்று முடிவு செய்கிறீர்களோ அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அறுதியிட்டு உறுதியாக கூறியிருக்க வேண்டும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் அந்த காரியம் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டியதா, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு செய்து காட்டியதா, அறிவுறுத்தியதா என்பதை தெளிவாக புரிந்து கொண்டுதான் அந்த வழியில செலவு செய்யணும். இதில் கவனமற்றவர்களாக இஸ்லாமிய சமுதாயம் ஏராளமாக நன்மையான காரியம் என்று நினைத்துக் கொண்டு செய்கிறார்கள். அது அல்லாஹ்வும் சொல்லவும் இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதும் இல்லை. யாரெல்லாம் பணம் வேண்டும், தங்களுடைய தேவைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும், தங்களுடைய தொப்பைகளை நிரப்ப வேண்டும் என்பதற்காக எப்படி கேட்டால் இவர்கள் நம்ம மயக்கலாம், எப்படி கேட்டால் நம்மளுடைய வார்த்தைக்கு மயங்கி இவர்கள் அள்ளி கொடுப்பார்கள் என்பதையெல்லாம் சைத்தான்கள் நிறைய பேருக்கு என்ன சொல்லி கொடுத்து வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் முழுக்க முழுக்க சைத்தானுக்கு கட்டுப்பட்டவர்களாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுக்கு பயம் இல்லாமல் எதை வேணாலும் சொல்லி நம்மளிடமிருந்து பொருளாதாரத்தை கறப்பதற்கு ஏராளமான சைத்தான்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றன. பல காரணங்களை சொல்லி அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக செயல்படுத்தக்கூடிய நீங்கள் தான் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது வீண் விரயமாக ஆயிடக்கூடாது. சைத்தானுடைய மாய வலையிலிருந்து பெறப்பட்ட ஒரு செயலாக அது இருந்துவிடக்கூடாது. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் 100% இது அல்லாஹ் சொன்னது தானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது தானா என்பதை புரிந்து கொள்வதற்கு சரி பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அப்படிப்பட்ட நன்மக்களாக, எப்படிப்பட்ட நன்மக்களாக, அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அவன் எனக்கு மறுமையில தருவானே, பன்மடமாக பெருக்கி தருவானே என்ற ஒரு எதிர்பார்ப்புக்காக, என்னை பொருந்தி கொள்வான் என்ற ஒரு எதிர்பார்ப்புக்காக நம்மளுடைய காரியங்கள் அமைய வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிய வேண்டும் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.